Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி ரெண்டு ஜோடி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதாவது ரெண்டு கச்சப் கன்று, ரெண்டு ஜெர்சி கன்று, நாலு கன்றுகளுமே வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நெட்டு ஓட்டமாக இருக்குன்னு சொல்லி ஒரே சேமாக இருக்குது. எந்த கன்றுமே குறைய சொல்ல முடியாது, சின்னது பெருசுன்னு சொல்ல முடியாது. நாலு கன்றுகளுமே ஒரே தரமாக இருக்குது. அதே மாதிரி கன்றுகள் நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கன்று. வளர்ப்புக்காகட்டும், இல்லை நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே விற்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல லாபத்துக்கு விற்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஜாதி கன்றும் கூட முக லட்சணமான கன்றுங்க. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு கன்று, கச்சப் கன்று, ஜெர்சி, இப்படி நான்கு கன்றுகள் இந்த விலைக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சேலம் மாவட்டம் சேலத்துலேருந்து எடப்பாடி செல்லும் வழியில் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்காங்க. இல்லை ஃபோன் மூலிமா நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்காங்க பேசி. ரொம்ப ரொம்ப அருமையான கன்றுங்க, குறையே சொல்ல முடியாது கன்றுகளில். அப்போ அந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.